நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
கும்பம் ராசி, பிப்ரவரி 22, 2025. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான மாற்றங்கள் மற்றும் நெருக்கமான உறவுகளில் புரிதல் ஏற்படும் நாள். சொந்த முயற்சிகள் சிறப்பாக நடக்க வாய்ப்புள்ளது. 1. தேவைகள் நிறைவேற்றல். இன்று உங்கள் முக்கிய தேவைகளை முழுமையாக நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்புகள் அதிகம். உங்களின் நிலைமைகள் உயரும், இதனால் சந்தோஷம் ஏற்படும். 2. சொந்த ஊர் சிந்தனைகள். உங்கள் சொந்த ஊர் அல்லது பூர்வீக சொத்துக்களைப் பற்றி சிந்திக்க அதிக நேரம் செலவிடுவீர்கள். பழைய நினைவுகளை மீட்டுக் கொள்வதுடன் புதிய திட்டங்கள் பற்றியும் கவனம் செலுத்தலாம். 3. வியாபாரத்தில் பொறுமை. வியாபாரத்துறையில் இன்று பொறுமை முக்கியம். சில தடைகள் அல்லது தாமதங்களை சந்திக்க நேரிடலாம், ஆனால் உங்களுக்கு நன்மை தரும் தீர்வுகள் கிடைக்கும். திட்டமிட்ட முடிவுகளால் லாபம் அடையலாம். 4. மறைமுக ஆதாயங்கள். மறைவான சில வாய்ப்புகள் அல்லது வியாபாரங்களில் இருந்து எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கும். அதனால் புதிய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். 5. பூர்வீக மாற்றங்கள். பூர்வீக மாற்றங்கள் அல்லது குடும்ப சூழலால் உங்கள் எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் புதிய புரிதல்களை உருவாக்குவீர்கள். உங்கள் மனநிலையிலும் நல்ல மாற்றம் ஏற்படும். 6. உறவினர்கள் புரிதல். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வது உங்கள் சமூக உறவுகளை மேம்படுத்தும். அன்பு மற்றும் ஆதரவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நெருக்கமான உறவுகள் ஒருங்கிணைந்து செயல்படலாம். 7. உலகியல் மாற்றங்கள். உங்கள் உலகியல் நடவடிக்கைகளில் பெரிய மாற்றங்கள் உண்டாகும். புதிய அனுபவங்கள் மற்றும் வியாபார பயணங்கள் மனநிலையை மாற்றுவதை காணலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. மேற்கு திசையில் முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட எண் 6. செல்வாக்கு அதிகரிக்கும் எண்ணாகும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் உங்கள் மன அமைதியையும் புதிய ஆரம்பங்களையும் குறிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய யோசனைகள் உருவாகும். சதயம், மறைமுக ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். பூரட்டாதி, வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் நாள்.